இன்னைக்கு என்ன பேச போகிறோம்னா, நேற்று ஒரு அதிர்ச்சி தரும் செய்தி. யாருக்கெல்லாம் இது அதிர்ச்சி தரும் செய்தினா, அந்த நபரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு. யார் அந்த நபர், அவர் எங்கே இருக்கிறார், அவர் என்ன பிரபல்யமானவர் என்பதை நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் இந்த குரலை வச்சு தான் ஒவ்வொரு வீட்லேயும் பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைகளை அனுப்புவாங்க. ஒவ்வொரு விவசாயியும் அந்த விவசாயம் செய்யக்கூடிய இடத்துல அந்த அவர் குரலை கேட்டுக்கிட்டு தான் வேலை செய்வாங்க. மனிதர்களை நேரம் பற்றி அறிந்து கொள்ள மிகவும் உதவியாக இருந்த நபர் இவர் தான். அதற்கான உபகரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வானொலி. இந்த வானொலி மூலம்தான் இவர் பிரபல்யமானார். அவர் வேற யாரும் இல்லை, நம்ம ஸ்ரீலங்காவை சேர்ந்த அப்துல் ஹமீத் அப்படிங்கிறவர் தான் அவர். அவரோட தமிழ் கேட்க ரொம்ப இனிமையாக இருக்கும், கனத்த குரலில் பேசுவார். அன்பு நேயர்களே, காலை மணி ஏழு மணி பதினைந்து நிமிடம் பதினாறு வினாடிகள் அப்படின்னு அவர் சொல்லக்கூடிய அந்த குரல் தோரணை, அந்த ஒரு கனமான குரல், அதை வந்து கேட்க கேட்க ஒரு நல்ல மனிதர்கள் உற்சாகம் அடையலாம். அதுவும் அந்த தமிழ் உச்சரிப்பு ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த அப்துல் ஹமீது அவர்கள் வந்து இந்த வானொலி மூலம் ரொம்ப பிரபல்யமானவர். சிலோன் ரேடியோன்னு சொல்லுவாங்க, சிலோன் வானொலி, அதில் தான் அவர் பணி செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் டிவியில் அவர் வந்திருக்காரு, ப பாட்டுக்கு பாட்டு, இப்படி பல நிகழ்ச்சிகளில் அவரும் வந்து பணி செஞ்சுருக்காரு. அப்படி பெயர் பெற்ற அந்த மனிதர் இன்னைக்கு வரலாற்றில் வானொலியில் பணி செஞ்சவர்னு எடுத்துக்கிட்டோம்னா அவர் பேரை சொல்ல முடியும் எல்லாரும். அப்படியாப்பட்ட நபர் வந்து நேற்று இரவு இறந்துட்டதா ஒரு செய்தி. இந்த துக்க செய்தியை கேட்ட உடனே எல்லாரும் கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நாங்கள்லாம் அவரோட ரசிகர்கள். அப்படி கண்ணீர் வடிக்க ஆரம்பித்ததால் பார்த்தீங்கன்னா அஞ்சலி இப்படி நிறைய யூடியூப்லலாம் பகிர ஆரம்பிச்சிட்டாங்க, அப்துல் ஹமீது அவர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னு. இது செய்தி ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் காலையில் மிஸ்டர் அப்துல் ஹமீது அவர்களிடமிருந்து ஒரு பதில் யூடியூப்பில் ஒரு வீடியோ ஒன்று வெளியே வந்துச்சு. அவர் என்ன சொன்னார்னா, நான் இறந்துட்டேன் அப்படிங்கிற செய்தியை கேட்ட உடனே எனக்கு ரொம்ப படபடப்பாகி போச்சு. என்னோட நண்பர்கள், என் உற்றார் உறவினர்லாம் எனக்கு கால் பண்ணி என்ன இப்படி ஒரு செய்தின்னு ஃபோன் பண்ணி நான் பேசுகிறத கேட்கவும் தான் அவங்க ஒரு நிலைக்கு வந்தாங்க. இல்லைன்னா அவங்க ரொம்ப பதட்டமாயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிட்டார். அப்படி அவர் அந்த செய்தியை வெளியிட்டு சொல்லும்போது, எதுக்காக இப்படி ஒரு விளம்பரத்தை தேடி நீங்கள் பணம் சம்பாதிச்சு என்ன பண்ண போறீங்க, உயிரோடு இருக்கிற என்னைய இறந்துட்டதா சொல்றீங்களே அப்படின்னு ரொம்ப மனவேதனைப்பட்டார். அப்படி அவர் மனவேதனைப்படுறதுக்கு காரணம் யாரோ ஒருத்தர் பொய்யான தகவலை பரப்பிட்டாங்க. பொதுவாக அந்த சமூக ஊடகங்களில் வந்து பொய்யான தகவல் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அதாவது இந்த சமூக ஊடகங்களுக்கு பிடித்த ஒரு புற்றுநோய் மாதிரி இது வந்து ஊடகத்தோட நிலையை ரொம்ப குறைச்சிரும் வருங்காலத்தில். ஆகையால் உண்மை சம்பவங்கள் தான் போடணும். ரைட்டு, நம்ம அவர் அப்துல் ஹமீது என்ன சொன்னார்னு பார்ப்போம். இந்த அப்துல் ஹமீது அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது ஒன்றும் எனக்கு புதுசு இல்லை, இது மூணாவது முறை நான் இறந்துட்டேன்னு சொல்லி வரக்கூடிய செய்தி. சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இலங்கையில நடந்த ஒரு கலவரத்துல அவரும் அவர் மனைவியும் இறந்துட்டதா இதே மாதிரி வதந்தி பரவி இருக்கு. அதே அதுக்கு அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது இந்த யூடியூப்லயே இன்னொரு ஒரு பொய்யான செய்தியை போட்டிருக்காங்க. அது ஒரு செய்தி. அடுத்து இப்போ அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்படி செய்திகளை நம்ம உயிரோடு இருக்கும்போது கேட்கறதுங்கிறது ரொம்ப ஒரு அதிசயம்தான். அதாவது நான் என்னெல்லாம் நல்லது பண்ணேன், என்னை சுற்றி அன்பு காட்ட எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த செய்தி பரவுன உடனே என்னால் கண்கூடாக பார்க்க முடிஞ்சது. எனக்கு கால் பண்ணி யாருன்னே தெரியாதவங்கெல்லாம் ஐயா இந்த மாதிரி ஒரு செய்தின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்போ நம்ம மேலே உண்மையான அன்பு வச்சிருக்கக்கூடிய நபர்களை நம்ம சம்பாதிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத இந்த ஃபேக் நியூஸ் எனக்கு கொண்டு வந்து சேர்த்துச்சு. அதுக்காக அவர் என்ன சொன்னார்னா, இவங்களை வந்து அந்த கடவுள் ஆசீர்வதிக்கட்டும், என்னதான் இவங்க எனக்கு தப்பே பண்ணியிருந்தாலும் நான் அவங்கக்கிட்ட கடவுளே அவங்களுக்கு தண்டனை கொடுன்னு கேட்க மாட்டேன், அவங்களையும் கடவுள் ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்னு அப்துல் ஹமீது அவர்கள் கண்ணீர் மல்க பேசியிருந்தார். இன்னொன்று என்ன சொன்னார்னா, இது வந்து ஒரு தொழில் போட்டி, அதனால தான் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் பதிவு பண்ணியிருந்தார். இந்த ரேடியோ, யூடியூப் இதில் தொழில் போட்டியால் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் பதிவு பண்ணியிருந்தார். அதற்கையால் நம்ம வந்து இது அப்துல் ஹமீது அவர்களுக்கு நடந்த அந்த சம்பவம் வந்து ரொம்ப வருத்தத்துக்குரியது. ஆனால் இப்போ நல்ல நிலையில இருக்காங்க. ஐயாவோட பேட்டியை நான் பார்த்தேன், ரொம்ப சிறப்பாக நல்லா பேசுனாங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. அந்த செய்தியை கேட்கவும் தான் நமக்கே ஒரு உற்சாகம் வந்துச்சு. ஏன்னா ஒரு நல்ல மனிதனை நம்ம இழந்துட்டோம். வரலாற்று பதிவில் இன்னைக்கு அவர் இருக்கார். ஆனால் நம்மெல்லாம் துளி கூட இருக்க மாட்டோம். ஆனால் அவர் அந்த வரலாற்று பதிவில் இருக்கார். அதுக்கு அவரோட உழைப்பு ஏராளம், மக்களிடம் அவர் பெற்ற பெயர் ஏராளம், நல்ல பேரை சம்பாதிச்சிருக்காரு. ஸ்ரீலங்காவில் பிறந்து இன்னைக்கு தமிழை அவ்வளவு தெளிவாக பேசக்கூடிய ஒரு நல்ல மனிதர். ஆகையால் அவர் நூறாண்டு காலம் இன்னும் நல்ல நலமோட வளமோட ஆரோக்கியத்தோட வாழணும்னு நம்ம கலியுக சகுனி நேயர்கள் சார்பாக வேண்டி கேட்டுக்கிடுவோம். நன்றி, வணக்கம்.